தினமும் நாம் பல்வேறு வகையான கனவுகளை காண்கிறோம். இந்த கனவுகளின் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள நாம் விரும்புகிறோம். அந்த வகையில உங்களுடைய கனவுல பழைய துணிகள் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை பற்றி பார்க்கலாம். பழைய ஆடைகளை நீங்க உங்களுடைய கனவில் கண்டால் அது ஒரு எச்சரிக்கை அறிகுறி என சொல்லப்படுது. கடந்த காலத்தில் நீங்கள் ஏற்படுத்திய பிரச்சனைகள் விரைவில் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்பதை குறிப்பதா அமையும் என சொல்லப்படுது. கடந்த காலங்களில் நீங்க சரியா செய்து முடிக்காத பல விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவா வந்து அமையும் அப்படிங்கிறதையும் இது சொல்வதா அர்த்தமாம். நீங்கள் உங்களுடைய கனவில் பழைய ஆடைகளை மட்டும் கண்டு அந்த கனவில் நீங்கள் காணப்படவில்லை என்றால் இந்த கனவு உங்களுடைய கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்காலத்திலேயும் தொந்தரவு செய்து கொண்டிருக்கும் என அர்த்தம். இருந்தாலும் இப்பொழுது நீங்கள் அதை சரியாக உணர்ந்து அந்த பிரச்சனையை தீர்க்க முடிவு செய்தால் நிச்சயம் அதில் வெற்றி பெறுவீர்கள் என்பதையும் இது குறிக்கிறது. பழைய ஆடைகளை கனவு காண்பது உங்களுடைய சொந்த பிரச்சனைகளையும் தாண்டி அடுத்தவர்களுடைய பிரச்சனையில் நீங்கள் மூக்கை நுழைக்கும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கலாக முடியும் என்பதை குறிக்கிறது. பழைய ஆடைகளை நீங்கள் கூர்ந்து கவனிப்பது போல உங்களுடைய கனவில் கண்டால் இந்த கனவு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஆராய்ந்து அதை சரியாக முடிக்க நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்பதை குறிக்கிறது. பழைய ஆடைகளை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால் அது உங்களுடைய ஆளுமை, அதாவது சமூகத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை குறிப்பதாக அமைகிறது. இருந்தாலும் இந்த கனவு வரும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதையும் இது குறிக்கிறது. பழைய ஆடைகளை நீங்கள் உங்களுடைய கனவில் காண்பது இப்பொழுது நீங்கள் மிகவும் சலிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், அதிலிருந்து வெளிவர வேண்டும் என நினைக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் பாதித்துள்ள பிரச்சனைகளை நீங்கள் கண்டறிந்து அதற்கு சரியான முடிவுகளை எடுத்து அதிலிருந்து வெளியேற வேண்டும் என்பதையும் இது குறிக்கிறது. பழைய ஆடைகளை நீங்கள் அடுக்கி வைத்திருப்பது போல கனவில் கண்டால் அது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனையை தெரிவிக்கிறது. நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளில் தொடர்ந்து தவித்துக் கொண்டு வருகிறீர்கள் என்பதையும் இது குறிக்கிறது. இந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பதற்கு சரியாக முடிவெடுத்து ஒவ்வொன்றாக அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதையும் இது குறிக்கிறது. பழைய ஆடைகள் தொங்கிக் கொண்டிருப்பது போல நீங்கள் உங்களுடைய கனவில் கண்டால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. உங்களுடைய மனம் அதிக கவலை கொண்டிருக்கிறது என்பதை இது குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் விருப்பம் இருப்பவர்கள் அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டு உங்களுடைய மனக்கவலைகளை போக்குவீர்கள் என்பதையும் இது குறிக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் எடுக்க வேண்டிய சில முடிவுகளையும் இது குறிக்கிறது. சரியான முடிவுகளை எடுக்கும் பொழுது வரும் வாழ்க்கை உங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக அற்புதமாக அமையும் என்பதை குறிக்கிறது. அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களில் பிறருடைய ஆலோசனையை எதிர்பார்க்கிறீர்கள் என்பதையும் இது குறிக்கிறது. யாரிடம் எந்த ஆலோசனையை கேட்டாலும் கடைசியாக நீங்கள் முடிவெடுத்து முடிக்க வேண்டிய விஷயத்தில் நீங்கள் நினைக்கும் விஷயம் மட்டுமே நடைபெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்க வேண்டும். ஒரு சில நேரங்களில் பிறருடைய ஆலோசனைகள் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் என்பதையும் குறிக்கிறது. பழைய ஆடைகளை நீங்கள் உங்களுடைய கனவில் காண்பது நீங்கள் யாரோ ஒருவருக்கு சுமையாக இருப்பது போல உணர்கிறீர்கள். இந்த மனநிலையை உங்கள் மனதிலிருந்து மாற்ற வேண்டும் என்பதையும் குறிக்கிறது.
ஏனென்றால் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் பிறரை சார்ந்து இருக்கும். அதனால் பிறரை சுமையாக நினைக்காமல் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வதற்கு, முன்னேறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை நன்றாக யோசித்து அதன்படி செய்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை அடைய முடியும் என்பதையும் இது குறிக்கிறது. கனவுகள் வருவது நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு மட்டுமே. எந்த கனவையும் பற்றி அதிகம் நீங்கள் யோசிக்க கூடாது. கனவுகள் உங்களுடைய ஆழ்மனதின் எண்ணங்களை உங்களுக்கு சொல்வதாக அமைகிறது. அதனால் என்ன கனவுகள் உங்களுக்கு வருகிறது, அந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை ஆராய்ந்து அந்த பிரச்சனைக்கு ஏற்ற முடிவுகள் உங்களுடைய கனவில் இருக்கும் என்பதை தெரிந்து அந்த முடிவுகளை சரியாக பயன்படுத்தி உங்கள் பிரச்சனைகளிலிருந்து வெளிவரலாம். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா கனவுகளுமே உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு மட்டுமே. உங்கள் பிரச்சனைக்கு ஏற்றபடி ஏதாவது தீர்வுகள் உங்களுடைய கனவுகளில் இருந்தால் அதை நீங்கள் செயல்படுத்தி பார்க்கலாம். ஆகையால் உங்களுக்கு வரக்கூடிய கனவுகள் எதுவாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து அதிலிருந்து உங்களுடைய கஷ்டங்களை, பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்கிறதா என்பதை பார்த்து அதை நீங்களே செயல்படுத்துங்கள். நிச்சயமாக பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்.